எந்த வித வலியும் இல்லை. நல்லா பிடிச்சதெல்லாம் சாப்பிட்றேன், எந்த வித பிரச்சனையும் கிடையாது.
முதல்ல பல்லு இல்லாதப்ப அப்படியே அப்படியே முழுங்கிட்டு இருந்தார். சுகர் கண்ட்ரோலே ஆகலை. மெல்ல முடியாமல் முழுசு முழுசாக முழுங்கிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் நல்லா மென்று சாப்பிட்றாரு. சுகர் கண்ட்ரோலில் வந்திருக்கு. இப்போ தான் கொஞ்சம் சுகர் கண்ட்ரோலில் வந்திருக்கு. அவர் வய அவர் ஆசைப்படுறத சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொலி செரிமான பிரச்சனை தாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு செரிமான பிரச்சனை இருக்குங்க.
There is a lot of bad bacteria being.
வயிறு உபசமாக இருக்கிறது, புளிச்ச ஏப்பம் வர்றது, ஜீரணமாகாதது, அதே மாதிரி பசிக்காமல் இருக்கும். இது எல்லாத்துக்குமே நிறைய காரணங்கள் இருந்தாலும் அதில் ஒரு முக்கியமான காரணம் பல் பிரச்சனை தாங்க. பற்கள் சரியாக இல்லைன்னா நம்மளால் மென்று சாப்பிட முடியாது. அந்த மாதிரி அப்படி அப்படியே நம்ம விழுங்குறதுனால தான் நமக்கு செரிமான பிரச்சனைகள் வரும். செரிமான சிக்கலும் சக்கரை வியாதியும் ஒன்று தாங்க. ஏன்னா நமக்கு உடம்புல செரிமானம் சரியாக நடக்கலைன்னா சக்கரை வியாதி கண்டிப்பாக வரும். செரிமான பிரச்சனை இல்லைன்னா நமக்கு வந்து சக்கரை வியாதியும் வராது, சக்கரை வியாதியும் கண்ட்ரோலில் இருக்கும். இவர் வந்து இந்த எல்லா பிரச்சனையோட தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. அவர் வயசு வந்து எழுபத்தொரு வயசு ஆகுது. அவர் பேர் சாய்நாத் ராவுங்க. இவருக்கு வாயில பார்க்கும்போது எல்லாம் பற்களும் சொத்தையாக இருந்தது. கடவா பல்லெல்லாம் பல்லு சொத்தையே அதே உடஞ்சி விழுந்துட்டு வெறும் வேறு மட்டும்தான் இருந்தது. அவருக்கு சொத்த பல்லுலையும் வலி இருக்குது. அவரால் எந்த உணவும் சாப்பிட முடியல, கடவா பல்லு இல்லாதனால. அவங்க மனைவி சொன்னாங்க, இவருக்கு வந்து பல வருஷமா வந்து சக்கரை வியாதி கண்ட்ரோலே ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து நம்ம எல்லாம் சொத்த பல்லும் எடுத்துட்டு கடவா பல்ல இருக்கிற அந்த வேர்களும் எடுத்துட்டு மேலே தாடலையும் கீழே தாடலையும் டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் பண்ணிட்டு நம்ம பல்லும் கொடுத்துட்டோம். ஆறு மாதம் கழித்து அவரும் அவரோட மனைவியும் செக்கப்புக்கு வந்தாங்க. அப்போ அவர் வந்து என்ன உணவு சாப்பிட்றீங்கன்னு, எல்லாமே பிடிச்ச உணவில் நான் சாப்பிட்றேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கேன்னு சொன்னாங்க. அவங்க மனைவி வந்து இப்போ ஒரு சக்கரை வியாதி கூட அவருக்கு ரொம்பவே கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. முழுசாக ஃபிக்ஸடாக பல்செட் கட்டினதுக்கு அப்புறமா என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. முதல்ல ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் ரொம்ப கடினமான உணவு சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் பிடிச்ச உணவு எல்லாமே சாப்பிடலாம். இவருக்கும் அப்படிதான் முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார். அதனால முறுக்கு நம்ம கொடுத்தோம். அவர் சாப்பிட்ற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவரும் அவங்க மனைவியும் அவங்களோட சந்தோஷத்தை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. வாங்க பார்க்கலாம்.
முன்னத்தோட இப்போ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் நல்லா தான் பண்ணுறாங்க. எந்த வித வலியும் இல்லை. நல்லா பிடிச்சதெல்லாம் சாப்பிட்றேன், எந்த வித பிரச்சனையும் கிடையாது.
சுகர் குறைஞ்சிருக்கு.
சுகர் பரவாயில்ல ஓரளவுக்கு.
பிபி நார்மலாக இருக்குது.
அதே முதல்ல பல்லு இல்லாதப்ப அப்படியே அப்படியே முழுங்கிட்டு இருந்தார். சுகர் கண்ட்ரோலே ஆகலை. மெல்ல முடியாமல் முழுசு முழுசாக முழுங்கிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் நல்லா மென்று சாப்பிட்றாரு. சுகர் கண்ட்ரோலில் வந்திருக்கு. இப்போ தான் கொஞ்சம் சுகர் கண்ட்ரோலில் வந்திருக்கு. எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இப்போ தான் ரொம்ப பல் பாதி பல் இருக்கிறதுனால சாப்பிட ஆசைப்படுவார், சாப்பிட முடியாது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா ஒரு வய அவர் ஆசைப்படுறத சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பல் மாதம் மாதம் நல்லா ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் வந்து ப்ரீ செக்கப்புக்கு வர சொல்கிறாங்க. நல்லா பார்க்குறாங்க, கைண்டாக இருக்காங்க எல்லோரும். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
ஆமாம்.